மன்னிக்கும் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். எங்கள் ஆற்றலாகிய ஆண்டவரே, எங்கள் உயிரான இயேசுவே, வழி நடத்தும் ஆவியானவரே, இந்த நாளுக்காக உமது பாதுகாப்பிற்காகவும் உமது பராமரிப்பிற்காகவும் நன்றி கூறுகின்றோம். அரணும் கோட்டையுமாயிருந்து காத்து வழிநடத்த வேண்டியும் இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நாங்கள் வாகனத்தில் போகும்போதும் வரும்போதும் செல்கின்ற இடமெல்லாம் உம் தூதரை அனுப்பி காத்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். உண்ணும் உணவையும் குடிக்கும் தண்ணீரையும் ஆசீர்வதியும். கையின் பிரயாசங்களையும் செய்யும் வேலைகளையும் ஆசீர்வதியும். மனதுருக்கமுள்ள இயேசுவே, எங்கள் பாவத்திற்கு ஏற்ற தண்டனை கொடுக்காதபடி எங்கள் மீது இரக்கம் வைத்து மன்னித்து தயவாய் நடத்துகின்ற உமது ஈவுக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் பாவங்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் மீறுதல்களுக்காகவும் நீர் சிலுவை மரத்தில் உமது ஜீவனை பலியாக தந்த ஈவுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு வரவேண்டிய தண்டனையை உம்முடைய பேரில் ஏற்றுக்கொண்டு அடைந்த உம் அன்பிற்காக நன்றி இயேசுவே. எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் அபிஷேக வல்லமையுடன் இமானுவேலராக எங்களோடு இருப்பதற்காக கோடான கோடி நன்றி இயேசுவே. அவர் இயேசு கிறிஸ்து நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை. திருப்பாடல் நூற்றி மூன்று பத்து. மாறாக அவர் ஒளியில் இருப்பது போல் நாமும் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம். மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். ஒன்று யோவான் ஒன்று ஏழில் சொன்னபடி இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார், வார்த்தைகளால் போதித்தார், செயல்களால் அவற்றை உறுதிப்படுத்தினார். அவரது செயல்கள் அவர் யாரிடமிருந்து வந்தது என்பதை என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவரில் மகிழ்கிறேன், இவருக்கு செவிசாயுங்கள் என்று தந்தை மகிழ்ந்ததை காண்கிறோம். நற்செய்தி அறிவித்த இயேசுவை மட்டும் பின் செல்லவில்லை. நன்மை செய்தும் புறக்கணிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு உயிர்த்து நற்செய்தியான இயேசுவையே நம்புகிறோம்.
நாமும் நன்மை செய்தும் நமக்கு வருகின்ற விமர்சனங்கள், நிந்தனைகள் வரும்போது சோர்ந்து போகாமல் அப்பா தந்தையே என்று அழைக்கும் இயேசுவின் உரிமை பிள்ளைகளாக அவரை வெளிப்படுத்தி வாழ வேண்டி ஜெபிக்கிறோம். ஏனெனில் தீமை செய்து துன்புறுவதை விட கடவுளுக்கு திருவுளமானால் நன்மை செய்து துன்புறுவதே மேல். ஒன்று பேதுரு மூன்று பதினேழின் படி தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றி மகிழ செய்தது போல இயேசுவின் வழியில் நாமும் அன்பு மகனாக மகளாக வாழ வரம் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.